முதலமைச்சர் சமீபத்தில் அதை ஒத்துக்கினாரு. நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில் நாங்கள் கிட்டத்தட்ட 40% மேலே நாங்கள் எந்த கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படின்றார். அப்பயே கொடுத்தீங்க தெரியுது இல்லை?
ம் ம் 100% நிறைவேற்ற முடியாதுன்னா.
அப்போ இது ஜும்லா தானே.
ஆமாம்
மோடி சொன்ன 15 லட்சம் சொன்ன இந்த ஜும்லா தானே நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து வாயால் வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கம் மோடி ஒரு வடை சுட்டாருன்னா நீங்கள் இன்னொரு வடை சுட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். அப்போ தமிழ்நாடு மக்களை ஏமாற்றி தானே இருக்கீங்க, திட்டமிட்டு ஏமாத்திருக்கீங்க தமிழ்நாடு அரசு. திமுகவோ பாஜகவோ என்பதை விட இவர் எல்லாருமே கார்பரேட்டரோட அடிமைகள். விஜயோட ஒரு விரல் புரட்சி இருக்கு பாருங்க, ஒரு படம் வந்தது.
ஆமாம்.
இப்படின்னு என்பது முஸ்லீம்களுடைய ஏகத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். ஒரு விரலை இப்படி வச்சிருந்தாங்கன்னு சொன்னால், இப்படி விரல வச்சிருக்கவங்களாம் தீவிரவாதின்னு சொல்லி அவனோட ப்ரொஃபைல் பிக்சரை வந்து பார்க்கறது, இவன் இப்படி கை வச்சிருந்தா உடனே அவனை தூக்கு, சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படின்ற இடத்துல நிற்குது.
ம்
அதற்கு அவங்களுக்கு தேவையான என்ன இந்த சமூக நீதி, சமத்துவம், சனாதனம் போன்ற இந்த கவர்ச்சிகரமான வார்த்தைகள் பெரியாரான சுட்டு திருடி வச்சிட்டு இருக்காங்க. முஸ்லீம்களோட வீக்னஸ் எதுன்னு சொல்லி திமுக தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கு. பிஜேபி உள்ள வந்தோன்ற ஒரு அச்சத்தை முஸ்லீம்கள் மத்தியில் தொடர்ந்து திமுக இங்கே ஒரு நரேட்டிவை உருவாக்கிட்டே இருந்தான். வாயை மூடி ஓட்டை போட்டு அவ்வளோதான், இல்லைன்னா பிஜேபி வந்துடும்.
ம்
இந்த மிரட்டல் தான் இவர்களுக்கான ஆயுதம்.
அவ்வளோ
உங்கள் அப்பா தான் ஆண்டாரு, உங்கள் தாத்தா தான் ஆண்டாரு, இப்போ பிஜேபி உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும் சொல்லி யாரை ஏமாத்துற நீ முதல்ல? அப்போ திமுகவை ஆதரிப்பது என்பது தங்களின் ஆறாவது கடமையாக நினச்சிக்கிட்டு பிஜேபி வந்துடும்ன்ற ஒற்றை காரணத்திற்காகவே தொடர்ந்து திமுகவின் இலவச வாக்காளர்களாக வாக்களிச்சிட்டு இருக்காங்க. பிஜேபியோட பிடிஎம்ன்றது யாரும் இல்லை, காங்கிரஸும் அதிகாரத்தை வந்து எப்பவுமே தான் கண்ட்ரோலே வைத்துக் கொண்டிருக்கணும்னு சொல்ல இந்த சுயநலவாதிகள் தான் பிஜேபியோட பிடி.
உண்மையான.
மாற்று என்பது எங்கே வந்து வரும்னா விஜயாண்டன் வருமா, சகாயத்தாண்டன் வருமானா வராது.
ம்
சகாயம் போன்ற அரசு அதிகாரிகள் எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்க மாட்டாங்க.
ஆமாம்.
திரை பிரபலங்களுக்கு எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலையில் இருக்கிற மக்களோட வலிகள் தெரியாது.
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சமூகத்துக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த சமூக செயற்பாட்டாளரும் வெல்ஃபேர் பார்ட்டியோட மாநில துணை செயலாளருமான திரு கவுஸ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் தோழர்.
வாழ்த்துக்களா.
இப்போது திமுக தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் மேலே ஒரு விமர்சனம் வைக்கப்படுது பல்வேறு சமூகங்கள். அது எப்படி பட்டியலின சமூகத்துக்கு எதிராக இருக்குது, மத சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்குன்ற விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ முஸ்லீம்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றிருச்சா?
அது திமுக முஸ்லிம்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றா இல்லையா அப்படின்றத விட முதலமைச்சர் தமிழக மக்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டாரா அப்படின்றத கேட்கறது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே. ம்
முதலமைச்சர் சமீபத்தில் அது ஒத்துக்கினாரு. நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில் நாங்கள் கிட்டத்தட்ட 40% மேலே நாங்கள் எந்த கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படின்றார். முதல் விஷயம், முஸ்லீம்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி என்பது என்ன?
ம்
பெருசாலாம் கொடுக்கல தொடர், ஒன்றும் கொடுக்கல.
ஒன்றும் இல்லை.
ஒரே வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்ன்ற ஒற்றை வாக்குறுதியை தவிர்த்து, நீண்ட கால சிறைவாசிகளை தவிர்த்து வேற எந்த வாக்குறுதியும் முஸ்லிம்களுக்கு திமுக அரசு கொடுக்கல.
நீண்ட கால சிறைவாசிகளை. ஓகே.
முஸ்லிம்களும் கேட்கல,
ம். கோரிக்கையாக கூட வைக்கல.
கோரிக்கையாக கூட வைக்கல. ஒரு சின்ன சின்ன சமூகங்கள் கூட எங்களுக்கு வந்து 7% இடஒதுக்கீடு தரணும், எங்களுக்கு 4 MP கொடுக்கணும், எங்களுக்கு ராஜ்யசபாவில் சீட்டு தரணும்
ஓகே. ம். சாதிய ரீதியாக சிறுபான்மையாக இருக்கிறவங்க கூட கேட்குறாங்க.
கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அப்படி எந்த வித கோரிக்கையும் இல்லாமல் இந்த அரசை ஆதரிச்சாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும்ன்ற ஒரு அச்சத்தை முஸ்லீம்கள் மத்தியில் தொடர்ந்து திமுக இங்கே ஒரு நரேட்டிவை உருவாக்கிட்டே இருந்தான்.
ம்.
இப்போ நான் கேட்கிறேன், பிஜேபி எப்படி உள்ள வரும்?
ம்.
உன்னை மீறி எப்படி பிஜேபி உள்ள வரும்?
ஆமாம்.
உன்னை மீறி எப்படி வரும்? நீ தான் இந்த நாட்டில் ஆண்டுட்டு இருக்க, உங்க அப்பா தான் ஆண்டாரு, உங்க தாத்தா தான் ஆண்டாரு. அப்போ பிஜேபி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் சொல்லி யாரை ஏமாத்துற நீ முதல்ல? அப்போ இதை துரதிருஷ்டவசமாக முஸ்லீம் சமூகம் புரிந்து கொள்ளல.
ஆ.
அப்போ திமுகவை ஆதரிப்பது என்பது தங்களின் 6வது கடமையாக நினச்சிக்கிட்டு முஸ்லீம் சமூகம் இருந்த விளைவு, எந்தவித உரிமையும் இல்லாமல் முஸ்லீம் சமூகம் இங்கே பிஜேபி வந்துடும்ன்ற ஒற்றை காரணத்திற்காகவே தொடர்ந்து திமுகவின் இலவச வாக்காளர்களாக வாக்களிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அடிப்படையில் திமுக இந்த சமூகம் எந்த வாக்குறுதியும் வைக்கல, திமுகவும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல.
ம்.
கொடுத்த ஒரே வாக்குறுதி, நாங்கள் வந்தால் முஸ்லீம்களை விடுதலை செய்வோம்னு சொல்லி அந்த வாக்குறுதியாக திமுக நிறைவேற்றிச்சாப்பா? அதுவும் கிடையாது.
அதுவும் இல்லை. ஓகே.
வந்த உடனே நீங்கள் என்ன சொன்னீங்க, ஆதிநாதன் கமிஷனை உருவாக்குனீங்க.
ம்.
அப்போவே நாங்கள் சொன்னோம், கமிஷன் என்பது ஒரு பிரச்சனையை தூக்கி கிடப்பில் போகிறதுக்கு தான் அப்படின்னு நாங்கள் அப்போவே சொன்னோம். அதுதான் நடந்தது.
ம்.
ஆதிநாதன் கமிஷன் கொடுத்தும் கூட ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனையை ஒட்டி கொடுத்த பல தீர்மானங்கள் மீது ரவி வந்து கையெழுத்து போடாமல் அதை கிடப்பில் போட்டு வச்சிருக்காரு.
ஆமாம்.
அதனோட பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் வழக்கா போகுது. உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீ வெறும் போஸ்ட்மேன் வேலை தான், நீ ஆளுநர் என்பது வெறும் போஸ்ட்மேன் தான், அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தா கையெழுத்து போட அனுப்புறவங்க வேலை, நீ இவ்வளோ நாள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா நீ ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆளுநரை உச்சநீதிமன்றம் எச்சரிக்கக்கூடிய சூழல்ல எந்த ஒரு அறிவு இருக்கக்கூடிய அல்லது அறிவு முதிர்ச்சி இருக்கக்கூடிய யாரா ஒருத்தர் மீண்டும் ஒரு சட்டத்தை கொண்டு போய் அதுவும் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு நபராண்ட இதை நீங்கள் வந்து நிவர்த்தி கொடுங்க சொல்லி கொடுப்பாங்களா?
போடுவோம். ம். ஆமாம்.
ஆனால் திமுக அரசு என்ன செஞ்சது, ஆதிநாதன் கமிஷன் போட்டு கமிஷன் ரிப்போர்ட்டை கொண்டு போய் ஆளுநர் கையில் கொடுத்தது, அவர் கடப்பில் போட்டார்.
அதுதான் முதல்ல பண்ணது. ம்.
ஆனால் அந்த மக்களே நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தை வாராடி எல்லா சொத்துலையும் எல்லாத்தையும் நீதிமன்றங்களுக்கு செலவு செய்து வழக்கறிஞர்களுக்கு செலவு செய்து விடுதலை வெளியே வந்துட்டாங்க.
ம்.
அப்போ நீங்கள் கொடுத்த ஒற்றை வாக்குறுதியை கூட நீங்கள் நிறைவேற்றல.
புதுசாக இன்னும் பிரச்சனையை தான் உருவாக்குது.
புதிய பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே என்ன பிரச்சனைனா, 98 கலவரத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 148 முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
அதுதான் கடந்த 25-30 ஆண்டு கால கோரிக்கை. என்ன, கைது செய்யப்பட்ட அத்தனை பேரும் வெளியே விடுன்றது.
ம்.
அதில் பலர் செத்து போனாங்க, பலர் நிரபராதி சொல்லி வெளியிட்டாங்க. கடைசியாக இருந்த ஒரு 10-11 பேரும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் நீதி பெற்று இனி விடுதலை ஆன இந்த 2.5 ஆண்டுகளில் மீண்டும் திமுக அரசு என்ன பண்ணி பல்வேறு வழக்குகளில் மீண்டும் ஒரு 50-60 முஸ்லீம்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருச்சு.
ம். திரும்ப. ம்.
அது இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு தான்.
இன்னொரு 25 வருஷம் என் பசங்க வந்து என்ன பண்ணோம், சிறைவாசி விடுதலை, சிறைவாசி விடுதலை செய்ய.
ம்.
அப்போ முஸ்லீம்களோட வீக்னஸ் எதுன்னு சொல்லி திமுக தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா சிறைவாசி விடுதலை என்பது இந்த மக்களுடைய உயிர் வாழ் பிரச்சனையை இங்கே நினைச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒரு உண்மையும் கூட இருக்குது. அப்போ இதை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நீ ஏதாவது பேசினா ஒரு 10 பேர் தூக்கி உள்ளவை,
ம்.
நீங்கள் வந்து ஏதாவது செய்யணும் உடனே ஒரு 10 முஸ்லீம்களை தூக்கி யூஏபியிலையோ என்ஐஏலையோ பிடிச்சி போவோம். இப்போ யூஏபி என்ஐஏ தாண்டி ஏடிஎஸ்ன்னு ஒன்று தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கு.
ம். தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு ஏடிஎஸ் உருவாக்கியிருக்கு. என்ஐஏன்ற ஒரு தேசிய போலீஸ் ஒன்று இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு சட்ட ஒழுங்கு காவல்துறைகள், சிபிசிஐடி போன்ற பல்வேறு பிரிவினர் இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு தீவிரவாதத்தை தடுக்கிறோன்ற பேரில் ஏடிஎஸ் ஒரு தனி அமைப்பு உருவாக்கியிருக்கு.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், இப்படி ஒரு விரலை வச்சுட்டு அவன் தீவிரவாதி.
ம்.
விஜயோட ஒரு விரல் புரட்சி இருக்கு பாருங்க, ஒரு படம் வந்தது.
ஆமாம்.
இப்படின்னு என்பது முஸ்லீம்களுடைய ஏகத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். ஒரு விரலை இப்படி வச்சிருந்தாங்கன்னு சொன்னான்.
ம்.
நாங்கள் தொழுகையில் கூட இப்படி தான் ஒரு விரலை வச்சு இப்படி வச்சு நீட்டிருப்போம், ஆட்டிருப்போம்.
அது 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 பழக்கம் பழக்கம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, பலரும் சினிமாலாம் கூட பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படி விரலை வச்சிருக்கவங்களாம் தீவிரவாதின்னு சொல்லி அவனோட ப்ரொஃபைல் பிக்சரை வந்து பார்க்குறது. இவன் இப்படி கை வச்சிருந்தா உடனே அவனை தூக்கு, அவன் மேலே வழக்கு போடு, அவனை விசாரி, அவன் ஐஎஸ்ஐஎஸ்ஆ.
குறிப்பாக கோவை மண்டலத்தில் நிறைய நடந்திருக்குல்ல.
கோவை மண்டலத்தில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு.
ம்.
அப்போ திமுக அரசு ஒரு பக்கம் ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கல. அவங்க எல்லாம் விடுதலை ஆன பிறகு மீண்டும் இந்த மாதிரியான ஏடிஎஸ் மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி ஒரு வழக்கை போட்டு திரும்ப முஸ்லீம்களோட ஒற்றை கோரிக்கையாக சிறைவாசி பிரச்சனைன்ற இடத்துல கொண்டு நிற்பாங்க. ஆனால் முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி திமுக எந்த கோரிக்கையும் கொடுக்கல, அதை நிறைவேற்றல.
எதுவும் பண்ணல.
ஏங்க நிறைவேற்றல எங்களால் கேட்கவும் முடியாது.
ம்.
அப்போ நாம கேட்க, தமிழ்நாட்டில் திமுக கொடுத்த ஒட்டுமொத்த தீர்மானத்தை இங்கே ஒட்டுமொத்த வாக்குறுதி நிறைவேற்றாத பொழுது அதை அப்படிதான் நாம் பார்க்கணும். கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு,
இல்லை, அதையும் கூட சமாளிக்கிறாங்களே. திமுக அதிமுக யார் வந்தாலுமே கொடுத்த 100% வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது.
அப்போ ஏன் கொடுத்தீங்க, அப்போ ஏன் கொடுத்தீங்க தெரியுது இல்லை.
ம். ம். 100% நிறைவேற்ற முடியாதுன்னா.
அப்போ இது ஜும்லா தானே.
ஆமாம்
மோடி சொன்ன 15 லட்சம் சொன்ன இந்த ஜும்லா தானே நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் எங்கே மாறுனீங்க? அப்போ நீங்கள் எப்படி பாசிசத்துக்கு எதிரானவர், நீங்கள் எப்படி பாஜகவுக்கு எதிரானவர்? மோடி எங்க 15 லட்சம் வந்து நான் வந்து மக்களுக்கு காசு தரேன்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கினதை தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் வந்து இத்தனை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், நாங்கள் வந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தை நிப்பாட்டுவோம், நாங்கள் வந்து சென்னை துறைமுகம் பாவலத்தை போட மாட்டோம், அது பண்ண மாட்டோம், நான் இயற்கையை காப்பாற்றிடுவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் சுற்றுச்சூழல் துறை எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களால் நடைமுறைப்படுத்த முடியல.
சுற்றுச்சூழல் துறை.
நான் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் பண்ண முடியாதுன்னா இது ஜும்லா தானே.
ஆமாம்.
அப்போ தமிழ்நாடு மக்களை ஏமாற்றி தானே இருக்கீங்க, திட்டமிட்டு ஏமாத்திருக்கீங்க தமிழ்நாடு அரசை.
ம்.
அப்போ இங்கே நாங்கள் பார்ப்பது திமுகவோ பாஜகவோ என்பதை விட இவர் எல்லாருமே கார்பரேட்டரோ அடிமைகள்.
ம்.
மக்களுடைய ஓட்டுகளை பெற்றுக்கொண்டு தங்களுக்கான ஆட்சியும் தங்களுக்கான அதிகாரத்தை தான் இவர் செய்துட்டு இருக்காங்க.
இப்போ இது தொடர்ந்துன்னு சொன்னால் இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரானது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தீம் பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், இந்த பூச்சாண்டிலாம் நிற்காது.
படிக்காது. இந்த சமூகத்தில் ஒற்றுமையின்மைங்கிறது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையாக இருக்கா?
எந்த சமூகத்தில்?
அது இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள முதலமைச்சரை சந்திக்கும் போது கூட இந்த சமூகத்துக்காக எந்த கோரிக்கை எடுத்து வைக்க மாட்டாங்களா? இல்லை அவங்களுமே வெறும் அந்த ஓட்டு எண்ணிக்கை இல்லை தனக்கு ஒரு சீட்டு அப்படிங்கிற இடத்துக்குள்ள இருக்காங்களா?
அது சமீபத்தில் வந்து அது எந்த அளவுக்கு வெளியே சொன்னால் சரியாக இருக்கும், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி ஒதுக்கியது யார் சொல்லுங்கள்? திமுகவோட உயர்மட்ட குழுவா? இல்லை, ஐபெக்ன்ற ஒரு தனியார் நிறுவனம்.
வெளியில் அப்படிதான் சொல்லப்படுது. ஆமாம்.
ஐபெக் நிறுவனம் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு தொகுதி ஒதுக்குது.
ம்.
முஸ்லீம் லீக்கை கூப்பிடவே இல்லை.
ஆ.
முஸ்லீம் லீக் யாரு?
இந்த
திமுகவுடைய சிறுபான்மை அணி அது.
ஆமாம், தொடக்க காலத்துலேருந்தே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்றதே அங்கேருந்து தானே வருது.
இப்பத்துலேயும் அப்படிதான். முதலமைச்சரோட கன்னத்தை இப்படி தடவி முத்தம் கொடுக்கிறாரு பேராசிரியர் காதர் மொய்தீன்.
ம்.
அந்த அளவுக்கு திமுகவுக்கும் முஸ்லீம் லீக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கு.
ஆ.
முஸ்லீம் லீக்கை கூப்பிடவே இல்லை.
இவங்களும் அதை ஏன்னு கேட்கல, கண்டுக்கல.
ஏன்? அப்ப பேராசிரியராக வந்து முதலமைச்சராக இப்போ இருக்கக்கூடிய அப்போ எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினுக்கு போட்டு, என்ன தம்பி எங்களை மறந்துட்டீங்களா அப்படின்னா, ஐயா உங்களை மறப்போமா, உங்களை தான் எப்போ மாதிரி ஒன்று ஒதுக்கி வச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆ. ம். வெறும் நம்பராக தான் பார்க்குறாங்க அந்த சமூகத்தை.
அவ்வளோதான் விஷயம்.
ஆ.
அவங்களுக்கு என்னன்னா, முஸ்லீம் லீக்குக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டா முஸ்லீம்களுக்கே வந்து நம்ம வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க.
பிரதிநிதித்துவம் கொடுத்தா மாதிரி.
இது வந்து இதுவும் ஒரு ஏமாற்று வேலை தான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு துரதிருஷ்டவசமாக இப்போ சமீபத்தில் வந்து நபிகள் நாயகத்தோட 1500வது பிறந்த விழா வந்து நடந்தது.
ஓகே.
நேற்று வரைக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்த எல்லா சட்டங்களையும் ஆதரித்த திமுகவுடைய எம்பிஆர் அன்வர் ராஜா இன்னைக்கு தொப்பி போட்டு வந்துட்டு திமுக நின்றுட்டா நீங்கள் வந்து அவர் திமுக முஸ்லீம்களோட பிரதிநிதியாக மாறிடுவார்.
ம்.
அவர்
ஆ.
மாறிடுவாரா? மாற மாட்டார். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து முஸ்லீம் லீக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாமாக்கா, இன்னொரு பக்கம் வந்து எஸ்டிபி, இன்னொரு பக்கம் அன்சாரி போன்றவர்களை உட்கார வச்சு நீங்கள் வந்து நீங்களாம் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னா, சரி ஒற்றுமையாக இருந்தால் நான் 10 சீட் தூக்கி கொடுத்துருவீங்களா? நீங்கள்
ஆ.
10 சீட் கொடுத்துருவீங்களா? விகிதாச்சார
இல்லை, குறைந்தபட்சம் கோரிக்கையாவது நிறைவேற்றுவீங்களான்ற கேள்வி இருக்கு.
அடிப்படையில் 3% வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இங்கே வந்து இடஒதுக்கீடு தந்திருக்கீங்க. ஏன்னா இங்கே 7% முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தா 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இருக்கணும்.
கொடுத்துருக்கணும். ம்.
கொடுங்களேன். நீங்கள் ஒற்றுமையாக இருங்க, நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்க தான் நல்லா இருக்கும். முதலமைச்சர் மேடையில் சொன்னார்ல,
நேற்று அந்த கல்வி சார்ந்த விழாவில் கூட இதுதான் பிரதிநிதித்துவ ஜனநாயகம்னு டிடி பேசுகிறாங்க.
அப்போ கொடுங்க, ஒரு 21 எம்எல்ஏ சீட் முஸ்லீம்கள் கொடுங்க. அது கொடுத்துட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் சமூக நீதி காவலர்னு நான் ஒத்துக்கிறோம்.
ஆ.
இல்லைன்னா நீங்கள் வந்து வாயால் வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கம் மோடி ஒரு வடை சுட்டாருன்னா நீங்கள் இன்னொரு வடை சுட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
இப்போது ஓவைசி குறித்து சமூக வலைதளங்களில் கடந்த 2-3 நாட்களாக ஒரு பெரிய விவாதம் வருது. பீகாரில் வந்து அவர் வந்து தனியாக நிற்கிறாரு, பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிற விமர்சனம் எல்லா மாநிலங்களும் வைக்கப்படுற மாதிரி அகில இந்திய அளவில் அவர் மேலே வைக்கப்படுது. இப்போ ஓவைசி பற்றின உங்களுடைய பார்வை என்ன? ஏன்னா இப்போ ஓவைசி அப்போ தனியாக நிற்கக்கூடாதுன்னு சொல்ல வராங்களா, இல்லை என்ன ரோல் ப்ளே பண்ணுறாரு அவர்?
அதாவது இது ஒரு நரேட்டிவ் என்னன்னா, உங்களுக்கு எதிராக நின்னாவே அவன் பாஜக,
ம் ம்
உங்களுக்கு எதிராக நின்னாவே பாஜக. எந்த அளவுன்னு சொன்னால், ஜமீத்து உலமா ஹிந்துனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதானின்னு ஒருத்தர் இருக்கார், வட இந்தியர்.
ஓகே. ஆ
அவர் என்ன சொல்றாரு, இனி இந்த வக்ஃபு சட்டத்தில் அடிப்படையில் வந்து முதல் பிரச்சனையே பாம்பேல இருக்கக்கூடிய ஒரு வக்ஃபு நிலத்தை அம்பானி வந்து தான் வீடு கட்டிக்கினாரு, இதை கொடுத்தது காங்கிரஸ், இதை நான் சொன்னா என்ன பிஜேபின்றான் அப்படின்றார்.
ம் ம்
யார் அவரு? ஜமீத்துல் உலமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மௌலானாக்களுடைய ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட.
ம் அவர் சொன்னதுக்கே இந்த விமர்சனம்.
அவர் சொன்னதுக்கே அதான் வந்து நரேட்டிவ் கிரியேட் பண்றார். அப்ப இங்க வந்து இதுதான் பிரச்சனை.
ம்
நான் என்ன கேட்குறேன், அசாதுதீன் ஓவைசியை பற்றி நமக்கு தெரியாது, ஆனால் அசாதுதீன் ஓவைசியை பற்றி அந்த மாநில மக்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம்.
அந்த மாநிலத்தை ஆண்ட சந்திரசேகர் ராவுக்கு நல்லா தெரியும்.
ம்
சந்திரசேகர் ராவ் ஆண்ட இதே கேள்வி வைக்கப்பட்டது. சந்திரசேகர் ராவ் யாரு? தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருந்தவர்.
ம்
அவராண்ட கேட்கப்படுது, உங்க ஊர்ல வந்து அசாதுதீன் ஓவைசின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, ஹைதராபாத்தே தன் கண்ட்ரோல வச்சுட்டு இருக்காரு, இவர் பிஜேபியோட ஒரு பி டீம்ன்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னும் போது அவர் சொன்னாரு, அசாதுதீன் ஓவைசி என்பவர் இந்தியாவின் ஒரு இஸ்லாமிய தலைவராக பார்க்கப்பட வேண்டியவர், அவர் இஸ்லாமியருக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை நோக்கி நகர்றாரு, அது எப்படி நீங்க பிஜேபி நீங்க சொல்வீங்க, பிஜேபியோட பி டீம் நீங்க சொல்வீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்டார்.
ம் ம் ஆ ம்
அதே கேள்விதான்.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து அசாதுதீன் ஓவைசி தெளிவாக வெளிப்படுத்தினார்.
ம்
நேற்று வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் எங்க கூட்டணிக்கு வரதில்லை, வந்தா நாங்கள் வந்து அவர் வந்து சீட்டு கொடுத்துருவோம், ஏன் நாங்கள் வந்து அவர் வந்து துணை பிரதமர் கூட ஆக்குவோம் அப்படின்ற அளவுக்குலாம் இங்கே வந்து உருட்டினானுங்க.
பேசினாங்க.
இப்போ தெளிவாக சொல்லிட்டார். ஏற்கனவே பீகாரில் 5 எம்எல்ஏ அவருக்கு, ஜெயிச்ச பிறகு அவங்க வேற கட்சி மாறினாங்க என்பது வேற கதை.
ம் ஆமாம்.
ஆனால் 5 தொகுதிகளில் அசாதுதீன் ஓவைசி தனித்து நின்று வெற்றி பெற்றார். இன்னைக்கு அவர் கேட்கிறார், நான் இந்தியா கூட்டணிக்கு வரேன், நான் இந்தியா கூட்டணிக்கு வரேன், என்ன சேர்த்துக்க, நீ எனக்கு அதே 5 தொகுதி கொடு, அதே 5.
ம் சேர்த்துக்க. ம் ம் அது நியாயமான கோரிக்கை தானே.
இப்போ காங்கிரஸும் ஆர்ஜேடியுமே வந்து பீகார்ல ஒன்னா நிற்குமான்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ் முட்டையில கிடக்குது, அவன் அங்க போயிட்டு எனக்கு பாதி கொடுன்னு கேட்கறான்.
அதுவே கேள்விதான். ம் ம்
ஆர்ஜேடி கேட்கறான், யாரா நீன்னு கேட்கறான். யார் நீ, உனக்கே அட்ரஸ் இல்லை, நான் தரது நீ எடுத்துட்டு போ, நீ வந்து நீங்க டிமாண்ட்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ஜேடி சொல்லக்கூடிய இடத்துல இவர் 5 எம்எல்ஏவை வைத்து கொண்டிருந்தவர் அதே 5 எனக்கு கொடு, எனக்கு கூடல 20 கொடுலாம் கேட்கல, ஆனால் நீ தரமாட்டேன்னு சொன்னா இப்போ ஒரு முஸ்லீம் பிரதித்துவத்தை நோக்கி ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம். உன்னை எதுக்கு சேர்த்துக்கணும்? ம் ம் ம்
நீங்க தான் சொல்றீங்க, இந்தியாவிலேயே இந்திய வரலாறுலேயே ஒரு முஸ்லீம் மினிஸ்டர் கூட இல்லாத ஒரு நாடாளுமன்றம் இருக்கு, நீங்க தான் சொல்றீங்க.
ம்
பிஜேபி தரமாட்டான், உறுதியாக தெரியும், நாங்களும் போக மாட்டோம்.
ஆமாம்
அந்த அந்த வாதமே எனக்கு நகைப்பாக தான் இருக்குது. முஸ்லீமே போகலை, போனால் தான் ஜெயிப்பான், ஜெயிச்சாதான் நம்ம எம்பி எம்எல்ஏக்கு வந்து மினிஸ்டர் கொடுப்பான்.
ஆமாம், அப்படி போ. ஆமாம்
நாங்கள் தான் போவே இல்லை.
ஆமாம்.
நான் அவனை தீண்டத்தகாத ஒரு கட்சியை ஒதுக்கி வச்சிருக்கோம்.
ம்
அப்போ நீயும் எங்களை வந்து அங்கீகரிக்க மாட்டேன், நீயும் எங்களுக்கான தொகுதிகளை கொடுக்க மாட்டேன், நீயும் எங்களோட தொகுதியை பறிச்சுப்ப. இப்போ நாங்களும் ஒரு அரசியல் கட்சி துவங்கக்கூடாது, நாங்கள் எங்களுக்கான உரிமைகள் பெறக்கூடாதுன்னு சொன்னால் இது அயோக்கியத்தனம் இல்லையா? அப்போ ஓஐசி வந்து ஒரு தொடர்ந்து இந்த இந்தியா கூட்டணி அல்லது இங்கே கூட ஜனநாயக முற்போக்கு சொல்லக்கூடியவர்கள் ஒரு நரேட்டிவ் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவர் பிஜேபியோட பி டீம் அது அந்த பிம்பம் இன்னும் உடஞ்சிருச்சு.
ஓகே.
பிஜேபியோட பி டீம்ன்றது யாரும் இல்லை, காங்கிரஸும் அதிகாரத்தை வந்து எப்பவுமே தான் கண்ட்ரோலே வைத்து கொண்டிருக்கணும்னு சொல்ல இந்த சுயநலவாதிகள் தான் பிஜேபியோட பி டீம்.
உண்மையான பிஜேபி.
அதுதான் நாடு முழுக்க நடந்திருக்கு.
ம்
நாடு முழுக்க என்ன நடக்கும்னா, இப்போ நீங்கள் அவ்வளோ நேர்மையாளர்னா இன்னைக்கு வந்து கேரளாவில் சிங்கிள் லார்ஜர் பார்ட்டி எதுன்னு சொல்லுங்க. சிங்கிள் லார்ஜர் பார்ட்டி எது? பிஜேபி தான் கேரளா சிங்கிள் லார்ஜர் பார்ட்டி.
அந்த அளவுக்கு
ஏன்னா இது எல்டிஎஃப் ஒரு யூனியன், இது ஒரு கூட்டமைப்பு, இது யூடிஎஃப், இது ஒரு காங்கிரஸ் கூட்டமைப்பு.
சிங்கிளா அவங்க எத்தனை பர்சன்டேஜ் வைஸ்ல? ம்
ஆனால் பிஜேபி தனி சிங்கிள் மெஜாரிட்டியை கொண்டு வந்திருக்கான். ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைங்களேன், காங்கிரஸ் இடதுசாரிகள் சேர்ந்து கேரளாவில் முடியாதுல்ல. அப்போ அங்கே இடதுசாரிகள் வந்து உங்களுக்கு பிஜேபியோட பி டீம் இல்லைல்ல. மமதா பானர்ஜி காங்கிரஸுக்கு வந்து மேற்கு வங்கத்தில் எந்த உடன்பாடுமே ஏற்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நான் தனியாக தான் நிற்பேன்னு சொல்லுது.
அதை பொறுத்து. ஆமாம்.
யூபியில் லாலு பிரசாத் இவர் யாதவும் காங்கிரஸ் சேர மாட்டேன்றாங்க, ஆனால் இந்தியா கூட்டணின்னு சொல்லி மத்தியில் வந்து உருட்டுறாங்க.
ஆ
அப்போ அங்கெல்லாம் நீங்கள் பி டீம் இல்லையா? அப்போ இது முஸ்லீம்களுடைய அதிகாரத்தை பறித்து நானும் கொடுக்க மாட்டேன், நானும் கொடுக்க மாட்டேன், நீயும் கொடுக்க மாட்டேன், உனக்கு வேலை என்ன தெரியுமா, வாயை மூடி ஓட்டை போட்டு அவ்வளோதான், இல்லைன்னா பிஜேபி வந்துடும்.
அந்த விமர்சனம் இருக்கு. கடைசி வரைக்கும் உதிரியாகவே இருக்கணும் நீ அப்படின்றது. ம்
இந்த மிரட்டல் தான் இவர்களுக்கான ஆயுதம்.
அவ்வளோதான் எல்லா ஸ்டேட்டுக்கும்.
அதை ஓஐசி புரிஞ்சுக்கினார், இவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படின்றத இந்த தேர்தலில் இவர்களுடைய அயோக்கியத்தனத்தை ஓஐசி அப்பட்டவர்த்தமாக கிழிச்சு தொங்க விட்டுருக்கார்.
ஆ
இனி அவங்க சொல்ல முடியுமா? இப்போ இங்கே யார் பிஜேபியோட பி டீமு? இன்னைக்கு பீகார் தேர்தலில் பிஜேபியோட பி டீம் யார்? ஆர்ஜேடியா, காங்கிரஸா, ஓஐசியா?
ம் அந்த கேள்விதான் நமக்கு வருது. ம்
நான் ஒரு எம்பி, எனக்கு வந்து 11 எம்எல்ஏக்கள் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. நான் ஒரு தேசிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறேன். நான் கட்சியை நான் தேர்தல் நிற்கக்கூடாது. நான் இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்லிட்டு போங்க,
இந்தி கூட்டணி சேர்த்துக்கலன்றப்போ வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அவருக்கு?
என்ன பண்ண முடியும்?
ம்
உங்கள் காலடியிலே உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வெறும் இலவச வாக்காளர் மாதிரி உங்களுக்கு இலவச பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்குமா?
சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய விமர்சனங்கள்ன்றது இருக்குல்ல. இப்போ இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கேள்வியாகவும் வைக்கலாம். இப்போ திமுக அரசு வந்த இந்த 4 ஆண்டுகளில் இஸ்லாமிய சமூகத்தில் நடந்த மாற்றங்கள் என்ன? குறிப்பாக இப்போ RSS வளர்ந்தது, அந்த மாதிரியான ஒரு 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 எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய கூட்டாக பார்க்கும்போது RSS இங்கே வளர்ந்துருக்கு. இவங்க என்னதான் பெரியார் மண் பெரியார் மண்னு சொன்னாலும் இது வந்து கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. ஒரு செங்கல் செங்கலாக பேக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் சமூக வலைதளங்களில் ரொம்ப அவதூறான விமர்சனங்கள் வைக்கப்படுது. நீங்களுமே அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, சைபர் செக்ஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த 4 வருஷத்தில் நடந்த மாற்றம்னு என்ன நினைக்கிறீங்க?
காந்தியடிகளை சுட்டு படுகொலை செய்த ஒரு தீவிரவாத அமைப்பு RSS. அது இங்கே தேசிய அமைப்பாக பார்க்கப்பட்டது.
ஆமாம்.
முதல் தமிழ்நாட்டினுடைய துரைமுருகனான போய் கேட்குறாங்க, RSS பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
என்ன நினைக்கிறோம், இது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லையே அப்படின்ட்டு சொன்னவர் யாரு?
முக்கியமான.
துரைமுருகன்.
ஆமாம்.
திருநெல்வேலி கன்னியாகுமரியில் RSS ஊரகத்தை துவக்கி வைத்தவர்கள் திமுகவுடைய 2 அமைச்சர்கள்.
ம்.
அதை வந்து ஊடகங்களில் விவாதமான பொழுது இதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டவர் மா சுப்பிரமணியம்.
ம். அது ஒரு கட்சி தானே, இப்போ தடை செய்யப்படலையே அப்படின்னாங்க.
ஆமாம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டவர் மா சுப்பிரமணியம்.
ம். ம்.
பாண்டேவோடைய அப்பா செத்து போனதுக்கு வீடு தேடி போய் பார்க்குறாரு முதலமைச்சர். SV Sekar யாரு? திராவிட இயக்கம் என்பது ஆரியத்திற்கு எதிராக துவங்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சித்தாந்தம்.
ம்.
SV சேகரோட அப்பா பேரை கொண்டு போய் நீங்கள் மயிலாப்பூர்ல வைக்கிறீங்க, இதுதான் மாற்றம்.
ம்.
திராவிட இயக்கத்தினுடைய திமுகவுடைய மாற்றம் என்பது இதுதான்.
இப்போ நீங்கள் SV Sekar பற்றி சொல்லும்போது என்னென்னா, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு திமுக சார்பாக பேசக்கூடிய கருப்பழனியப்பன் சொல்கிறாரு. இது வந்து முதல்வர் வந்து கலைஞர்கிட்டேருந்து இன்னும் சூப்பராக காட்டுது. ஏன்னா எல்லாரையும் அரவணைச்சு போகிறாரு, அவர் வந்து பழசெல்லாம் மறந்துடுறாரு.
ஏன் நீங்க என்ன காமெடி பண்றீங்க? நீங்க எப்படியும் பாப்பானை ஆதரிப்பீங்க?
ஆ.
நீங்க எப்படி பாப்பானை ஆதரிப்பீங்க? அதை சொல்லிட்டு பதில் கொடுங்க முதல்ல.
ஆ.
திராவிட இயக்கம் எங்கேருந்துங்க உருவாச்சு? பார்ப்பன எதிர்ப்புல இருந்தானே உருவாச்சு.
ம்.
பெரியார் எங்க திராவிட இயக்கத்தை தூங்கினாரு? பார்ப்பன அல்லாத கூட்டமைப்பு தான் திராவிட இயக்கம் என்பது.
ஆமாம் ஆமாம், அதுதான் தொடக்கம்.
அப்ப நீங்க என்னது இன்க்ளூசிவ் பண்றீங்க? நீங்க இன்க்ளூசிவ் பண்ணாம நீங்க அவனோட போய் கரைஞ்சிட்டீங்கன்ற அர்த்தம் அது. புரியுதுங்களா? நீங்க வந்து சாஃப்ட் இந்துத்துவாக்குள்ள போயிட்டு இருக்கீங்கன்ற அர்த்தம் அது.
அது ஆல்ரெடி போயாச்சு.
அவ்வளவுதான். நீங்க என்ன கருப்பழனியப்பன் பேசுறதை பத்தி, கருப்பழனியப்பன்லாம் வந்து அவங்க குடும்ப பிரச்சனையை வந்து மத பிரச்சனையை மாத்தி இங்க வந்து சமூக ஊடகத்துல ஊட்டிட்டு கிடக்குறாரு. அதில் பாவம் யாரும் முஜாஹிதுன்னு ஒரு பையன் மாட்டிக்கிட்டு இந்த பக்கம் ஆகலாம் அந்த பக்கம் ஓடிட்டு கிடக்குறாரு.
ம்.
கருப்பழனியப்பெல்லாம் வந்து அவர் ஒரு வாய் வியாபாரி, அவ்வளவுதான். அப்படிதான் நான் பார்க்குறேன் அவரை. அவர் பேசுனதெல்லாம் கூட வந்து சமூக நீதி பேசக்கூடிய பெரியார் ஆடையோ அல்லது திராவிட சித்தாந்தத்தோட ஒப்பிடுவதெல்லாம் வந்து நகைப்புக்குரிய விஷயம்.
அபத்தமானது.
அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அவர் பேசியது அடிப்படையில் திராவிட சித்தாந்தம் என்பது திராவிட இது ஆரியத்திற்கு எதிரானது, ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானது, அடக்குமுறைகளுக்கு எதிரானது, ஆணவத்திற்கு எதிரானது.
ம்.
மக்களை வர்ணத்தின் அடிப்படையில் பிரியக்கூடிய இந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனையும் காலி பண்ணது பெரியாரியம்.
எல்லாரும் சமம். ம். ஆமாம்.
அத்தனையும் எதிர்த்து நின்னவர் பெரியார். அதற்கு எதிராக தான் இங்க வந்து பார்ப்பனர் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்குனாரு. அப்ப நீங்க என்னத்தை பார்ப்பனர் இன்க்ளூசிவ் பண்ணீங்கன்றது இதை விட பெரிய அயோக்கியத்தனம், இதை விட பெரியாரையும் இதை விட பெரியாரையும் திராவிடத்தையும் அவமதிப்பதற்கு இதுக்கு மேல வார்த்தையே கிடையாது.
இல்லை, எதெல்லாம் சமூக நீதி அப்படின்றப்போ இப்போ பள்ளிகளில் சமத்துவம் இல்லை. ஒரு பட்டியலின சாதியினருடைய ஒரு படுகொலையிலையோ ஆணவ கொலையிலையோ ஒன்றும் இல்லாத ஒரு ஆணவ கொலை திருத்த சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றது சோசியல் மீடியாவில் வந்தும் இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் வந்த எல்லாத்தையும் கேட்ட திமுக அரசு அதை கொண்டு வரதில்லை. இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு விமர்சனம் இருக்கு? இது தேர்தல் வெற்றியை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அதாவது திமுக என்பது சமூக நீதி கட்சி எல்லாம் இல்லை, அது ஒரு சாதி கட்சி தான். புரியுங்களா?
சாதி கட்சின்னு நீங்க சொல்றது இடைநிலை சாதி கட்சி,
இடைநிலை சாதிகளோட கட்சி தான் அது. புரியுங்களா? அங்கே என்ன, அங்கே ஒரு ஆராசாக்கு நீங்கள் வந்து துணை பொதுச் செயலாளர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது இப்போ பட்டேல் சமூக மக்களையும் பிரதித்துவம் மாறிடும் நினச்சிட்டீங்களா நீங்கள்?
அதுதானே பிஜேபியும் சொல்றாங்க. பிஜேபி அதை என்ன பண்றாங்க?
அவங்களும் வந்து முருகனுக்கு வந்து உங்களுக்கு வந்து மினிஸ்டர் ஆகி வச்சிருக்காங்கல்ல.
ஆமா. ம்.
அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் தாண்டி வந்துட்டு இன்னைக்கு சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படின்ற இடத்துல நிற்குது. அதற்கு அவங்களுக்கு தேவையான என்ன, இந்த சமூக நீதி, சமத்துவம், சனாதனம் போன்ற இந்த கவர்ச்சிகரமான வார்த்தைகள் பெரியாரான சுட்டு திருடி வச்சிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான்.
இது எவ்வளோ நாள் நீங்கள் தமிழ் சமூகத்தில் வந்து இந்த அரசியல் நடக்கும் என்பதெல்லாம் ரொம்ப நாள்லாம் இது வந்து நடக்காது. புரியுங்களா?
இல்லை, அப்படி இருந்தால் தேர்தலில் ஈஸியாக வெற்றி அடைய முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அதுதான் பிரச்சனை. என்னன்னா இங்கே ரெண்டு சிக்கல். ஒன்றுனா, ஒன்று திமுகவுடைய அயோக்கியத்தனங்கள், ரெண்டாவது தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற பெரும் நெருக்கடி. என்ன, சரி திமுக ஓகே, திமுக மாற்று,
ம்.
திமுக மாற்று என்ன தமிழ்நாட்டில்?
ஆ.
எடப்பாடின்ற ஒருத்தர் வருவார், அவர் குறைஞ்சபட்சம் நிற்கிறாரு, பிஜேபி எதிர்ப்பார், கூட்டமைப்பில் போய் நிற்க மாட்டான்னா அவரை எப்போ மாதிரி முட்டி போட உட்கார ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்போ இங்கே பிரச்சனை தமிழ் சமூகத்தில், தமிழக மக்களுக்கு இது பெரிய ஆபத்து தொலை.
ம்.
ஜனநாயகத்தில் மக்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டு தேர்வு முறை இங்கே இல்லையே,
ஓகே. நமக்கு ஒரு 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 கோட்டா சொல்கிற மாதிரி இங்கே யார் குறைந்தபட்ச அயோக்கியன்னு பார்த்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆ.
அப்படி கூட நான் இங்கே பார்க்க முடியாத. தொகுதியில் வந்து திமுக அதிமுக போட்டிடுது வைங்களேன்.
ஓகே.
இப்போ நான் யாருக்கு ஓட்டு போட முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? அதிமுக ஓட்டு போட முடியுமா? நான்
இல்லை, ஒரு இஸ்லாமியராக நம்ம
இஸ்லாமியரை விடுங்க, பிஜேபியை வந்து விமர்சிக்கக்கூடிய அல்லது இந்திய தமிழ்நாட்டுடைய சமூக நீதியை வந்து விரும்பக்கூடிய, இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தையும் இங்கே இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையும் இங்கே இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய ஒருத்தன் பாஜக கூட்டணி ஓட்டு போடுவானா?
ஒரு சமூக செயற்பாடு. ம். கண்டிப்பாக மாட்டான்.
அப்போ இங்கே அவனுக்கு ஆப்ஷன் என்ன நீங்கள் கொடுக்குறீங்க?
dmk மட்டும்தான்.
வேற இது சர்வாதிகாரம், இது ஜனநாயகமே இல்லை. இது
இப்போ விஜய் வந்திருக்காருல்ல புதுசா.
விஜய் வந்து அவர் நிரூபிக்கணும் தோழர். அவர் வந்து நம்ம அவரை குறைத்துலாம் மதிப்பிடலை. அவர் முதல்ல வந்து அரசியல் படிக்கணும், அடுத்து அரசியல் பழகணும், அதன் பிறகு அரசியல் செய்யணும்.
ம். ம்.
இன்னைக்கு அவரோட அரசியல் என்பது என்ன? அவரோட இப்போ நாங்கள் ஆம் ஆத்மி கட்சி வரும்போது நாங்கள் தான் கேள்வி கேட்டோம், நீங்கள் மாற்றுன்னு சொல்லிட்டு வரீங்க, உங்களோட பாலிசி என்ன?
ம். ஆ.
உங்களுடைய வெளியுறவு கொள்கை, உங்கள் கொள்கை என்ன? நாங்கள் ஊழலை ஒழிக்க போகிறோம், ஊழல் ஒழிப்பு ரைட்டு, ஊழல் மட்டுமே, ஊழல் மட்டும்தான் நாட்டில் பிரச்சனையா?
விஜயகாந்த் தான் அதெல்லாம் சொன்னார்.
மதவாதத்தை பார்த்து உன்னோட பார்வை என்ன?
ம். எல்லாத்த பற்றியும் ஒரு பாலிசி இருக்கணும்ல. ம்.
மதச்சார்பின்மை குறித்து உன் பார்வை என்ன? மத நல்லிணக்கம் குறித்து உன் பார்வை என்ன? உன்னோட பொருளாதார திட்டம் என்ன? இயற்கை குறித்து உன்னோட பார்வை என்ன? வெளிநாட்டு கொள்கை உனக்கு என்ன? நீ வந்து காந்தியின் கொள்கையை ஃபாலோ பண்ண போறியா, இல்லை கோட்சேயின் கொள்கையை ஃபாலோ பண்ண போறியா? இல்லை நாங்கள் ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்பப்பா ரைட், ஒளி, அடுத்தது என்ன? ஊழல் மட்டுமே இந்த நாடு நாடு இல்லையே.
அது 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 அதுக்கான சமகாலத்துக்கு மாற்றா எதுவும் இல்லை.
அப்ப விஜயுடைய கொள்கை என்ன?
ம்.
ஸ்டாலினை எதிர்ப்பது ரைட் ஓகே, உதயநிதியை வந்து துணை முதல்வர் வந்து இறக்கணும் ரைட் ஓகே, வேற வேற என்ன?
ம்.
ஒண்ணுமே இல்லை. இப்போ ஸ்டாலினை திமுகவை எதிர்ப்பது மட்டுமே தங்களுக்கு கொள்கையாக வைத்துக் கொண்டு தான் இதை இந்த மக்கள் விரும்பலை.
ஆ.
ஏன்னா திமுக ஒரு சித்தாந்த இயக்கம்.
ஆமாம்,
நீ அந்த சித்தாந்தத்திலேருந்து விலகி போறதுனால தான் திமுக நம்ம விமர்சிக்கிறோம். திமுக மீண்டும் அதுவும் விமர்சனம் தான்.
ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸாக தான் நம்ம இப்போ வரைக்கும் பார்க்குறோம்.
என்ன அடிப்படையில் திமுக திரும்பவும் ஜனநாயகத்துக்கு வந்துடணும், திமுக திரும்பவும் இந்த சமூக நீதி பக்கம் வந்துடணும், திமுக திரும்பவும் தன்னுடைய தலைவர்களாக அண்ணாவையும் பெரியாரையும் ஏற்றுக்கொள்ளணும் என்பதான தவிர திமுகவை நம்ம வந்து புறக்கணிக்கணும், திமுகவை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அந்த எண்ணம் நமக்கு இல்லை.
ம். ஏற்றுக்கணும் கிடையாது.
ஏன்னா திமுக என்பது இந்த நாட்டின் இந்த மண்ணின் ஒரு இயக்கம், அது மக்கள் இயக்கம். அது இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக டைலூட் ஆகிட்டு போகுது அப்படின்றனால தான். அப்போ இந்துவும் கூட அந்த ஒரு வேதனை கலைந்த ஒரு எச்சரிக்கையோடு தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்குறோம்.
பார்க்கணும். ம்.
ஏன்னா ஒற்றை கட்சி என்பது ஜனநாயக பெரும் ஆபத்து. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து தென்கொரியா மாதிரி வடகொரியா மாதிரி நாளைக்கு இந்த நாடும் மாறிடும்.
ஆ.
மக்களுக்கு ஆப்ஷனே இல்லைன்னா முதல்ல இந்தியாவுடைய தேர்தல் சிறப்பே தேர்வு முறை தான்.
தேசிய அளவுலையும் சரி, தமிழ்நாட்டு அளவுலையும் சரி. ம்.
பல கட்சி முறைங்க.
ஆமாம்,
உங்கள் உலகம் முழுக்க ஒரு கட்சி இருக்கும், தேர்தல்ன்ற ஒன்று நடக்கும், ஆனால் ஒரே கட்சி தான் பார்ட்டிசிபேட் பண்ணும். ஒரு சில நாடுகளில் ரெண்டு கட்சி இருக்கும், ஒன்று முதலாளி கட்சி, ஒன்று தொழிலாளி கட்சி.
அவ்வளோதான். பிரிட்டன் மாதிரி.
ஆமாம். அப்போ இந்த ரெண்டு கட்சியில் யாராவது ஒருத்தர் தான் நிற்கணும், அந்த ரெண்டு கட்சியில் யாராவது ஒருத்தர் தான் நிற்பான். அப்போ என்ன நடக்கும்? ஒன்று முதலாளித்துவ சித்தாந்தத்தை நோக்கி ஒரு 5 வருஷம் நாடு நடக்கும், இல்லைன்னா தொழிலாளர் சார்ந்து நாடு நடக்கும். ஆனால் இந்தியா மட்டும்தான் பல்வேறு தரப்பட்ட சிந்தனைகள் கொண்ட, பல்வேறு தரப்பட்ட கட்சிகளை கொண்ட, பல்வேறுபட்ட ஐடியாலஜிகள் கொண்ட ஒரு பெரும் சிறப்புமிக்க ஒரு ஜனநாயகம் எதுனா இந்திய அரசியல் தான். இந்திய அரசியல் தான்.
அது அம்பேத்கர் உருவான சொல்றது.
எனக்கு நினைச்சா நான் தேர்தலில் போட்டிடுவேன், நான் விரும்பினா நான் தேர்தலில் போட்டிடுவேன், புரியுங்களா?
ம். ஆமாம்.
நான் இங்கே என் வீட்டில் இருக்கிற பெண்களை நான் தேர்தலில் நிப்பாட்டுவேன். அப்போ அவ்வளோ சிறப்பு இங்கே இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணி ஒற்றை கட்சி அப்படின்ற கொடுத்து திமுக தள்ளி இருப்பது அதுவும் இந்த மக்களுக்கு பெரும் ஆபத்து அச்சுறுத்தல் தான். அதையும் மக்கள் புரிந்து கொண்டு ஒரு மாற்றை உருவாக்கணும், மாற்று தொடர்ச்சியாக வலியுறுத்தணும்.
ம். தொடர்ச்சியாக வலியுறுத்தணும் இந்த கோரிக்கையை. ம்.
அப்போ மாற்று என்பது எங்கேருந்து வரும்னா விஜயாண்டந்து வருமா, சகாயத்தாண்டந்து வருமானா வராது.
ம்.
சகாயம் போன்ற அரசு அதிகாரிகள் எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்க மாட்டாங்க.
ஆமாம்,
திரை பிரபலங்களுக்கு எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களோட வலிகள் தெரியாது, வலிகளே தெரியாது, பிரச்சனைகள் தெரியாது உங்களுக்கு.
பிரச்சனையே புரியாது. ஆமாம்.
அப்போ இந்த மக்களில் இருந்து தான் உங்களுக்கான தலைவர் வரணும்.
ம்.
இந்த களம் தான் உங்களுக்கான தலைவர்களை உருவாக்கணும். அப்படியாப்பட்ட தலைவர்களை தமிழ் சமூகம் அடையாளம் கண்டு வரக்கூடிய காலங்களாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறந்த மாற்று சக்தியாக ஒரு சக்தியை அடையாளம் கண்டு அவர்களை உருவாக்குவதற்கு தமிழ் சமூகம் தயாராகணும். நன்றி நன்றி தோழர்,
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை, ஆலோசனைகளை, ஒரு தீர்வுகளை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி தோழர்.